மகாலயபட்சது பதினஞ்சு நாள் பண்ணணும் அந்த பித்திருக்கலுக்கெல்லாம் எல்லாரும் நரக லோகத்தை விட்டு இங்கே பித்திருக்கள் லோகத்துக்கு வந்து பூமிக்கு வந்து எல்லாரும் தீ எல்லும் தீர்த்தமாக சாப்பிட்றதுக்காக இங்கே வந்துவிடுறா அதனால சாப்பாடோட பண்ணுறது சாத்தமா பண்ணணும் மகாலயபட்ச சாதம்னு பேர் அது வந்து அஞ்சு பேரை வச்சு பண்ணணும் சில பேராத்தில் ஆறு பேர் வச்சு பண்ணுவாள் மகாவிஷ்ணு சேர்த்து அந்த சாதமானது ஹோமத்தோடு பண்ணலாம் அது விஸ்தாரமாக இருக்குது அது ஏதாவது பேர் சில பேர் அரிசி வாழ்க்கை கொடுத்து அந்த பிராமணா வச்சு பண்ணுறா அது சம்பிரதாயத்தில் இருக்குது அதை நான் விடாமல் பண்ணணும் எல்லோரும் அதுதான் முக்கியம் பித்திருக்களோட ஆசீர்வாதம் வேணும் அந்த காரூண்ய பித்திருக்கள்னு பேர் இதில் எல்லோரும் சில பேருக்கு த பிள்ளை எல்லாம் இல்லைன்னா தர்ப்பணம் தர்ப்பணம்லாம் பண்ணுறவா இல்லைன்னு அவள் கருண்ய பித்திருக்கள்னு பேர் அவளுக்கெல்லாம் தத்த தத்தத் தத்தர்மலான்னு சொல்லி எல்லாருக்கும் யார் யார் பேர் இருக்கோ அத்தை இருந்தால் அத்தை இல்லாமல் அவளுக்கு பிள்ளைகளில் இல்லை இல்லைன்னா அவர் பேர் சொல்லி பிதிருபகினி சொல்லணும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லி மாமாவுக்கு மாதுளன்னு சொல்லி பண்ணணும் எல்லாேருக்கும் பண்ணணும் இதில் குரு கூட பண்ணணும் நம்ம பாடம் சொல்லி கொடுத்தார குரு அவருக்கு பண்ணணும் எந்த சாமியோ அது கூட பண்ணணும் எல்லாத்துக்கும் சொல்லியிருக்கிறது இல்லை காலை பதினஞ்சு நாள் பண்ணணும் பதினஞ்சு நாள் பண்ணாதவா அன்னன்னைக்கு அவள் அம்மா தீதியிலேயோ அப்பா தீதியிலையோ பண்ணணும் விஸ்தாரமாக பண்ணலாம் தினம் அன்னன்னைக்கும் பண்ணலாம் எல்லாம் ஜலமாக வச்சிருந்து பார்க்குறதுலாம் தீர்த்த விடணும் வேறு ஒன்றும் இல்லை நிறையா பண்ண முடியுமோ விஸ்தாரமாக பண்ணலாம் முடியாதவா என்ன பயஞ்சு நாளும் தர்ப்பணத்தை பண்ணலாம் எல்லாம் தீர்த்தமாக பண்ணிங்கன்னா விசேஷ பித்திருக்கள் ஆசிரியம் பதிப்பு கொடுக்கணும் உண்டாகும் பித்திருக்கள் ஆசிரியம் வந்துனால் எல்லா விதமான காரியங்களும் சக்சஸ் ஆகும் அச்சுதா நமஹ அனந்தா நமஹ கோவிந்தாய நமஹ கேசவா நாராயணா மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதுனா ஸ்ரீவிக்கிரமா வாமனா ஸ்ரீதரா கேச பத்மநாபா தாமோதரா சர்பத்து ரெண்டு காலங்களை போட்டுக்கணும் ரெண்டு போட்டுக்கணும் பவித்திரத்தை போட்டுக்கணும் சுக்லாம் பரதரம் விஷ்ணம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியேத் சர்வவின உபசாந்தையே ஓம் பூ ஓம் ஓம் சுவா ஓம் மஹா ओम जन ओम तब ओम सत्यम ओम तत्स विद्रुवरेण्यम प्रभो देवस्थ दीमि दी यो न प्रचोदया ओम आप जो दीर्घ अमृत ब्रह्म भुवस्वरो अमोपास्त समस्त दुर्दक्षे द्वारा श्री परमेश्वर प्रीत्यर्थम अपवित्र पवित्रो वर्वावस्था கதோவிவஸ்மரேண்ட் சபாசியுச்சி மாநிம் பாபம் கமண சமுபாஜிம் ஸ்ரீராம ஸ்மரணி நசம்சயராமராம ராம ஷிர்விஷு தர நம் ஊஷுரோகச்சிவரம் விஷுமயத்து அதுஸ்ரீ பகவத महापुरषा उष्णोंवर्तम से मध्य ब्रमण द्वितीयपराधे शेरवराकसुद्वंद अठाविशति कलियुगे प्रथम पादे जम्बूद्वी भारतवर्षे भरतखंडे मेरो दक्षिण पार्शे सहाम व्यवहारिके प्रभादी षठी संवत्सरा मध्ये विश्वावसूना संवत्सरे ஷாயியாயனை பரிசரதோ கனியமாசே கிருஷ்ணபட்சே யோதியம் புண்ணி வாசரவாசரம் மகான்கத்தயம் போது அம்பத்தஞ்சு மணி விட்டும் மஹாம் அதுக்கப்புறம் பூர்வபலுணி பூர்வபுணி நக் யுக்தம் சாத்தியோகிரா கலனோம் புண்ணிய பூர்ணமணி பிராச்சீனம் வசுருதிர ஆதித்ய ஸ்வரூபானாம் அஸ்மதி பிதிருதாம பிரபுதாமம் தாயால் உள்ளவமட்டோம் பிதாமகி பிதூபிதாமி பிதப்பிரபிதாமகீன தாயார் இல்லாதவர்கள் மாதபிதாமி பிரபிதாமகீனாம் அம்மாநாத்து கோத்திரத்தை சொல்லிக்கணும் கோத்திராணம் வசுருத்ர ஆதித்ய ஸ்வரூபானாம் சபத்னிக மாது மாத பிரவிதாமம் உபயவம்ச பிதாம் தத்தோராணம் தரசர்ம வசுவசுஸ்வா பித்தவிய மாதாதி வய அவசிஷ்டம் சர்வதிகபட்சியஷா பஞ்சம அபரவ்ஷ மஹாலியே சகாலு மகா சகாலுக்கயபுஷிய அட்சீயமாலயம் அத்தியா காதேஷ் படம்ல போடுறது கையாழம்புறது ஆபாபஸ்பிருஷ்ய அபவித்ரா பவித்ரோவா சர்வஸ்தான் கதோபிவா எஸ்வலேது குண்டலீ காட்சம் சபாஹ்யா அபியந்திரசுதி எல்லமா அந்த தாம்பாரத்து மேலே தெளிக்கணும் போர்பவ போர்பவ புவ நான் மூணு மூணு ஆறு தர்பம் கிழக்கு நொடியாக வச்சுக்கணும் மூணு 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 ஆறு தர்பம் அதில் வைக்கணும் அதில் வந்து தெக்க பார்த்த மாதிரி கூர்ச்சத்தை வச்சுக்கணும் நம்ம நீங்கள் ஒரு கூர்ச்சம் பண்ணால்தான் ரெண்டு கூர்ச்சம் வச்சுக்கணும் ரெண்டு கூர்ச்சம் பண்ணால்தான் மூணு கூர்ச்சம் வச்சுக்கணும் ஒவ்வொன்று கூடிச்சதுலையும் ஒவ்வொரு ஆவகாரணம் பண்ணணும் நீங்கள் ஒரே கூர்ச்சத்தில் ஆவாரணம் பண்ணுறது சில இடத்துல வழக்கம் சில பேர்க்கு அந்த மா மாதா வர்க்கத்துக்காக ஒரு கூர்ச்சம் பண்ணணும் சில இடத்துல வந்து இப்போ கார்ணி ஒரு கூர்ச்சம் வச்சுக்கணும் அப்படி பண்ணலைன்னா ஒரே கூர்ச்சத்தில் வ வர்க்கத்தை பிடித்துக்கன்னு ஆபஹணம் பண்ணிவிட்டு காரிணியிருக்கும் தனியாக ஆவனம் பண்ணணும் அதனால எல்ல கையில எடுத்துக்கோ வேதபிதரோமியூர் தாத்வியம் திரவிணே பதிரம் உசந்தஸ்வ அபாமஹே உசந்த சமீமி உஷன் உஷதாவே அவிஷே மொதல் கூர்ச்சே தரப்பணும் அஸ்வின் கூர்ச்சே பித்திருதாம பிரிதா மகான் பிதாமி பிது அம்மா இல்லைன்னா பிதாமி சொல்லணும் அம்மா இல் இல்லைன்னா மாதபிதாமி பிரபிதாமி சொல்லணும் அம்மா இருந்தால் பிதாமி பிதபிதாமி பித பிரபிதாமி சொல்லணும் சபத் அந்த கோத்தில் சொல்லிக்கணும் சபத்னிக மாதா மாதபிதாம மாத பிரபிதாமான் அஸ்மின் கூர்ச்சே ஆஹையாமி ஆய்துனா சோமியாச அக்னேஸ்வார பதிவா தேவயான அஸ்மி சுதாய மதந்து அதிபரன் அஸ்மான் எல்லாம் எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டே இன்னொரு குர்ச்சுல ஆய ஏதபிதா சோமியாச கம்பீரேபி பதி பூர்ணேபி தத்தாத் திரவிணே பதிரம் வீரம் நியச்சத உசந்தஸ்வா हवामहे हैं उष्णता हैं समीधि में हैं उष्ण है, उष्णावा पित्रेण सभी से हत्तवे अस्तिन कोर से अर्गद यपित्रेण खारुण्य अर्गद यपित्रेण आवा இந்த மாதிரி பண்ணி ரெண்டு பேர் ரெண்டு கூர்ச்சத்தை வச்சு பண்ணணும் சில பேர் ரெண்டு பேர் மாதா மகளுக்கு தனியாக கூர்ச்சம் வச்சு அதுக்கப்புறம் தனியாக கார்ணி பிச்சல் பண்ணுறது சில அவா வழக்கத்தில் இருக்குது சில பேர் ஒரே கூர்ச்சம் வச்சு வர்க்கத்தை பிச்சுருன்னு ஆவாகனம் பண்ணிவிட்டு ம அடுத்த கூர்ச்சத்தில் காரணி பிச்சில் ஆவாகம் பண்ணும் அந்த மாதிரி ரெண்டு வழி இருக்குது அவாவா எப்படி சௌகரியமாக சம்பிரதாயமாக பார்த்துட்டு பண்ணிக்கணும் ஆற்றலை எப்படி பண்ணால் முன்னாடி தாத்தா பெரியவா எல்லோரும் எப்படி பண்ணினாங்கிறத பார்த்துட்டு பண்ணணும் கணக்காக உடனே வந்து இப்போ அப்பா பேர் சொல்லிக்கணும் என்ன கோத்திரமோ அந்த கோத்திரம் சொல்லணும் பாரத்வாஜி கோத்திரம்னா பாரத்வாஜி கோத்திரணும் அப்பா பேர் என்னன்னு கேட்டுக்கணும் அப்போ அவங்க அப்பா பேரை தெரிஞ்சுக்கணும் தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் கொள்ளு தாத்தா பேர் தெரிஞ்சுக்கணும் இப்போ பாரத்வாஜி கோத்திரான் ஸ்ரீராம சர்மனஹா வசுரூபான் பித்ரேந்த சுதான்ஸர் பியாமின்னு எள்ளி ஜனமா வழியா வழியாக விடணும் அதனால் மூணு நடை சொல்லணும் அதுவே பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீகிருஷ்ண சர்மனஹா ருத்வர் ரூபான் பிதாமகான் சுதாமஸ்வர்பையாமி மூணு நடஜ ஜலையும் ஜென்ம விடணும் பாரத்வாதி கோத்ரான் ஸ்ரீராம சர்மனஹா ஆதித்ய ரூபான் பிரபிதா மகான் சுதாமஸ்தர் பையாமி பாரத்வாதி கோத்ராஹா அலமேருதாக வசுரூபாக மாத்திரே சுதாமஸ்தர் பெய்யாமி அம்மா இல்லைன்னா மாத்திரேன்னு இந்த இடத்துல பண்ணணும் அம்மா இருந்தால் பிதாமகின்னு பண்ணணும் பாட்டி பேர் அப்பாவோட அம்மா பேரை கேட்டு அந்த மாதிரி இடத்துல பிதாமகி சொல்லணும் பாரத்வாஜ் கோத்ரா லக்ஷ்மிதாக ருத்வரூபாக பிது பிதா பிதாமகி சுதாமஸ்தர் பையாமி பாரத்ராஜ் கோத்ராஹ் மீனாட்சிதாக ஆதித்ய ரூபாக பிரபிதாமகி சுதாமஸ்தர் பையாமி அம்மா அம்மா இருந்தால் என்ன சொல்லணும்னா பாரத்வாஜ் கோத்ரா லட்சுமிதாக வசுரூபாக பிதாமகி சுதாம் சற்பையாமி மூணு நட ஜல்லு ஜென்மம் பாரதராஜ் கோத்ராஹ மீனாட்சிதாக ருத்வரூபா பிது பிதாமகி சுதாமசர் பெய்யாமி பாரதாஜ் கோத்ராஹ காதிமதிதாக ஆதித்யரூபாக பிது பிரவிதாமகி சுதாம்சர் பையாமே சீவ்ச கோத்ரா ஸ்ரீராமசர்மனஹுரூபான் மாதாமகான் சுதாம்சற்பையாமை அம்மாவோட அப்பா பேர் மாதாமகன் பேரு அதுக்கு மூணு நட பண்ணும் शिव सुगोदरा शीघ्र धर्म महा रुद्धरूबा मादु फिदा महान सदा वसरपयामि अमाडा साता बेरे शिव सुगोदरा श्री राम आदि चिरुवान मादु प्रविदा महान सदा वसरपयामि शिव सुगोदरा अम्मा म अलमेरुदा सुलुबा मादमही सदा वसरपयामि शिव सुगोदरा सुबलक्षवीदा रुद्धरूबा మాధు పితామహి సుధావసర్ పియామి శివత్ గోత్ర రామలక్ష్మిదా ఆదివాదు ప్రదామహి సుధావసామీ అప్పుడప్పుడు అత్త అత్తర ఎంత గోత్రం ఉంగ గోత్ర ఎన్న గోత్రమో అంత గోత్ర అప్పా గోత్ర అత్త ఎలా పేరెల్ పన్ననం గోత్రం చెంది అంత గోత్ర పని పన్ననం కౌణి గోత్రిని గోత్రాహా అలమేలు పితృ భగినీ సుదామే అనే మూడు నేర జలం విడను గోత్రాహా శ్రీరామ శా పితృ భగినీ భర్తు సుదామ సర్పయ్యే అదక అప్పుం భారద్వాజ్ కోత్రలు అదే అప్పా ఉంగ గోత్ర భారద్వాజీ గోత్రం లేదా అప్పవోడ అన్న ఇల్లి పేరు చెంది భారద్వాజ్ గోత్రాన్ శ్రీకృష్ణ కృష్ణ பித்ருவியா ஜெயஷ பித்ருவியன் யாமி பித்ருவின்னா அப்பாவோட அண்ணான்னு அர்த்தம் தாத்தாவோட கூட பண்ணாலும் அவளுக்கெல்லாம் அவ பிள்ளை இருந்தால் அவள் பண்ணுவா இல்லைன்னா நம்ம சேர்த்து பண்ணணும் ஒவ்வொருத்தருக்கும் அது மாதிரி அப்பாவுக்கு மூத்தா தலா இருந்துன்னா சபத் பாரத்வாதி கோத்திரம் அவள் பேர் சொல்லி மீனாட்சி நாமனி சபத்னி மாத்திரு சுதாமஸ்தர்பயாமி அப்படி மாத்திரக்கு முன்னாடி பண்ணுவாங்க சபத்னி மாத்திரைன்னு பண்ணணும் அம்மா இருந்தா கூட இந்த சபத்தினி மாத்திர போடணும் இதெல்லாம் விட்டு போனதெல்லாம் சேர்த்து பண்ணணும் அப்புறம் வந்து வேற அப்பாவோட கூட பிறந்துவா அம்மாவோட கூட பிறந்துவா இதெல்லாம் பேர் தெரிஞ்சுக்கணும் மாதா மாதுள் மாதுள்ன்னா அம்மாவோட கூட பிறந்த தம்பி அண்ணா அவளுக்கு எல்லாம் மாசுள்ன்னு வேறு அவெல்லாம் இல்லைன்னா அவாளு தர்ப்பணும் அந்த கோத்திரம் என்ன கேட்டுக்கணும் நீங்க பாரதவாதனா அவள் கவுண்டின்னு கோத்திரான் கவுண்டி கோத்திரம் ஸ்ரீராம சர்மானம் மாதுளம் சுதாம சற்பையாமி மாத்துளம் சுதாம மூணு நட பண்ணணும் அப்புறம் மாத்துளாணி இல்லைன்னா அவள் இல்லைன்னா மாத்துளாணி மாத்துலாணி சுதாம சர்பயாமி அம்மாவோட தம்பியோட ஆம்படியா இல்லைன்னு அவளுக்கு பண்ணணும் மாத்துளாணின்னு பேர் இது மாதிரி யார் யார் விட்டு போயிருக்காளோ அவ எல்லாம் பேர் பண்ணணும் ஒரு அண்ணன் தம்பியில் ரெண்டு மூணு பேர் அஞ்சு ஆறு பேர் கௌத்தர் இல்லைன்னு தம்பி இல்லைன்னு வச்சுக்கோ அவருக்கு வந்து நம்ம கோத்திரமா இருந்தால் சிவச கோத்திரம் சிவச கோத்திரம் ஸ்ரீராம சர்வம் பராத்திரேனு சுதாம சர்பயாமி அனுப்பி பராத்திருன்னு விட்டுறணும் ஜாலியில் இளைஞனும் இப்படிலாம் எல்லா பேரும் சொல்லணும் யாரெல்லாம் செஞ்ச ஒரு யாரோ ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தர் இல்லைன்னா அவள் பேரெல்லாம் நமக்கு தெரிஞ்சா அவள் பேர் சொல்லி நான் கோத்திரம் சல்மானம் பிராமண சர்மானம் சொல்லி சொல்லணும் இல்லைன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து சொல்லணும் தத்தத் கோத்ரானு தத்தத் சர்மானா யார் பிரின்ஸோ யாரெல்லாம் வேண்டிவாளோ யாரால விட்டு போனவாளோ அதுக்கெல்லாம் சேர்ந்து இது மந்திரம் தத்தத் கோத்ரானு તત્સર્મણ વસુ વસુ શું સર્વાુણિતૃન સુધા થત ગોત્રા થત્સવ વસુ વસુ સુરૂવા સર્વાુત સુધ્યા થત ગોત્રા થત્સર્મણ વસુ વસુ શુંવા પિતૃ્યમાલાનગયા અવશિષ્ઠા કારતૃન સુધા સર્પા ஊர்ஜம் வந்தீ அமிர்தம் பருதம் எல்லி ஜலமா நிறைய சொப்பு ஜலத்தை விடணும் அவளுக்கு தீர்த்தம் தான் அவளுக்கு ஒரு மாசத்துக்கு உள்ள சாப்பாடு அதனால விடாம பண்ணணும் அப்புறம் ரெண்டு கையும் மாதிரி வச்சுட்டு சாமத்து சொல்லணும் শুক্ৰি ত মানুহস পিছে বিশ্বাই দাগনি রক্ষা চা পিছে দাসা আউ

நிபரிய தக்குனு ஹோ யி அதோமதாயம் ஜானே தா சா ஓஹோ பீ என்று பிரதட்சணம் பண்ணணும் சாம்பாரத்தை சுத்தி எல்லாம் விட்டு சேர்த்தா விட்டாரு தேவத பித்திருச்ச மகாஹிபே நமஸா சாஹாய நமோ நம யாணி கான்மந்திர தாணி தா வினியிண பதே பதே நமஸிவா ஆங்கிள பார்கஸ்வத்திய பாரத்ராஜ ஸ்ரேயாசேய பிரபலாவித பாரத்வாஜ கோஷ் தர்மணி சொல்லி நமஸ்காரம் பண்ணணும் அதை போன்ல உக்காண்டு என்ன பண்ணிண்டு எல்லாம் எடுத்துக்கணும் ஏதபிதர சோம்யாச கம்பீரேபி பதி பூர்ணேபி தாத்மியம் திரவிணே பத்திரம்ஜனீரம் நயச்சத உசந்தஸ்வாஹே உசந்த சமீமி உஷன் உஷதாவே அவிஷே அத்தவே அூர்ச்சா சகாருணிகர் பித்தூணை யானம் பிரதிஷ்டமி ரெண்டு கூர்ச்சி எல்லாம் போடணும் தீர்த்த போட்டு அதை எடுத்து ரெண்டையும் பிரிக்கணும் పిలిచిట్టు కైల వచ్చింది ఎల్లి జన్మా విడను ఏషా నమాదా నపిత నబంధు నాణ్య గోత్రిణ తే సర్వే తృప్తిమాయాసృష్టై కుశోదగై తృప్యద తృప్్యద తృప్ద పూర్ణ వరం నేర పోటుంటే ఆచమును అచ్యుతాయ నమ అనందాయ నమ గోవిందాయ నమ కేశవ నారాయణ మాధవ గోవింద విష్ణు మధుసూదన श्रीविक्रमा भावना श्रीधरा ऋषि कैसा पदनाभा दामोदरा